வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்டோன் செயின் எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த குத்து வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கணும். என்னோடய மிஷினுக்கு அது கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்டோன் எடுத்து ப்ளவுஸில் வச்சு நீடியில் வந்து உள்ளே இறக்கி பாருங்கள். ஃபஸ்ட்டு கரெக்டாக அந்த ஸ்டோனுக்கு இடையில கேப் இருக்கும், ஒரு ஸ்டோனுக்கு இடையில கேப் இருக்கும். அந்த கேப்பில் வந்து நீடில் இறங்குற மாதிரி வீலை வந்து சுற்றி பாருங்கள். அடுத்து நீடில் இறங்கும் போது சேம் அதே கேப்பில் வந்து அடுத்து அதுக்கு அடுத்து இருக்கிற கேப்பில் வந்து இறங்கணும். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வந்து குத்து வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக செட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் மிஷினை வந்து ரன் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். அப்படியே மெதுவாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. இழுக்காமல் லூஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. அவ்வளோதாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப ஈஸி ஸ்டோன் செயின் ஸ்டிச் பண்ணுறது. நீங்கள் இழுக்காமல் கொடுத்தீங்கன்னா போதும். அதே சமயம் மெதுவாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா இது ஸ்டோன் இருக்கிறங்காட்டி நீங்கள் மெதுவாக தான் ஸ்டிச் பண்ணி ஆகணும். நீடில் வந்து ஸ்டோனில் இறங்குச்சுன்னா ஊசி உடஞ்சிரும். அதனால் மெதுவாகவே ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ இந்த வளைவு வரையில் இழுக்காமல் லூஸாக கொடுங்க. ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இந்த ஸ்டோனை வந்து ஒரு கையில் இப்படி அமுத்தி கொடுத்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த ஷேப் வந்து கரெக்டாக உங்களுக்கு வரும். அப்படியே மெது மெதுவாக ஸ்டிச் பண்ணுங்கள். நீங்கள் பா ஷேஃபு, ரவுண்ட் ஷேஃபு எதில் வேணால் வச்சு ஸ்டிச் பண்ணலாம். பா ஷேஃபில் எப்படி ஸ்டிச் பண்ணுறேங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்போ கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வெளியே எடுத்துடலாம். அது நீங்கள் ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணையில் ஃப்ரண்ட் தட்டை வந்து ஷோல்டரில் ஜாயின் பண்ணையில் ஒரு ரெண்டு ஸ்டோனை வந்து கட் பண்ணிவிட்டு ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தது வந்து நம்ம லேஸ் எப்படி ஸ்டிச் பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். லேஸ் வந்து மார்க்கெட்டில் நிறைய லேஸ் அவைலபிள் இருக்குது. ஸ்டோன் செயினுக்கு எந்த லேஸ் வந்து வச்சா கரெக்டாக இருக்கும் ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரி, அந்த மாதிரி நீங்கள் வச்சு உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான். நீங்கள் எப்படி வேணால் வந்து உங்களோட ஐடியாவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து லேஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். நம்ம சேனலில் இது ரெண்டாவது வீடியோ, தமிழ் வாய்ஸ் வீடியோ. இந்த மாதிரி தமிழ் வாய்ஸ் வீடியோ வரணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி வீடியோ வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு அதிகமாக வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும்.
இப்போ ப்ளவுஸு பேக் சைடு திருப்பி லேசாக அயன் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்களா? Okay friends, thank you.